தமிழ் கடவுளான முருகப்பெருமானை நம்ம மனம் முருகி வழிபட்டோம்னா நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. வாரத்தில் வரக்கூடிய ஏழு நாட்களில் முருகப்பெருமானுக்கு ரொம்பவே பிடித்த நாளாக சொல்லக்கூடியது செவ்வாய்க்கிழமை நாளாகும். செவ்வாய்க்கிழமையில் வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டோம்னா முருகப்பெருமான் மகிழ்ச்சி அடைந்து நம்ம கேட்ட வரங்களை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. வெற்றிலை பார்த்திங்கன்னா ஆன்மீக ரீதியாக மங்களகரமானதாகவும் அனைத்து விதமான தடைகளையும் போக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பொருளாகவும் சொல்லப்படுதுங்க. வெற்றிலை பார்த்திங்கன்னா செல்வத்தையும் வெற்றியையும் அருளக்கூடிய தன்மை கொண்டதாகும். வெற்றிலை அப்படிங்கிறது செல்வம் மற்றும் அமைதியை தரக்கூடிய பொருளாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே வெற்றிலை தீபத்தை நம்முடைய வீட்டில் நம்ம எந்த முறையில் ஏற்றி வழிபட்டோம்னா தீராத பண கஷ்ட பிரச்சனைகள் அனைத்துமே தீரும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா போற்றி போற்றி என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனித வாழ்க்கையில் பெரும்பாலான கவலைகள் பண சிக்கலில் இருந்து தாங்க தொடங்கவே ஆரம்பிக்குது. எவ்வளவு நல்ல குணங்கள் நமக்கு இருந்தாலும் சரிங்க, ஒரு மனிதருடைய மதிப்பையும் மரியாதையும் சமூகம் பல நேரங்களில் அவர்களுடைய பொருளாதார நிலையை வைத்து தாங்க மதிப்பிடுது. அந்த பண வரவின் அதிபதியாக இருக்கக்கூடியவங்க ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் ஆவாங்க. அன்னையுடைய கருணை பார்வை கிடைச்சிச்சுன்னா போதுங்க, வறுமை நிலையானது மாறிவிடும், கடன் சுமைகள் அனைத்தும் குறைந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பண ஓட்டமானது நன்றாக இருக்குங்க. அதற்காக நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருந்த எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த வழிபாடு தாங்க இந்த வெற்றிலை தீப வழிபாடாகும். வெற்றிலைக்கு மட்டும் அப்படி என்ன மகிமை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெற்றிலையோடைய நுனியில் லட்சுமி தேவி வாசம் செய்கிறாங்க. நடு பகுதியில் சரஸ்வதி தேவியும் காம்பு பகுதியில் பார்வதி தேவியும் வாசம் செய்வதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. அந்த அளவுக்கு வெற்றிலையானது புராண காலம் எல்லாத்தையுமே தாண்டி தற்போது பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு புனித பொருளாக சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா எல்லா செடிகளும் பார்த்தீங்கன்னா மொட்டாகி பூவாகி காயாகி பழமாகும், மீண்டும் அதிலிருந்து விதையானது கிடைக்குங்க.
ஆனால் வெற்றிலை மட்டும் ஒரே ஒரு உருவம் எடுத்தாலும் அது கடவுளையே வந்து சேருதுங்க. வெற்றிலை மற்றும் பாக்கு மகாவிஷ்ணு மற்றும் பார்வதி தேவியோடைய மறு உருவமாக சொல்லப்படுது. இப்படிப்பட்ட ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த வெற்றிலை தீபத்தை நம்ம ஏற்றி வழிபட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி வந்து சேரும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. வெற்றிலை தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ஒரு வழிபாட்டு முறையாகவும் சொல்லப்பட்டிருக்குது. வெற்றிலை தீபம் ஏற்றுவதால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நெய் தீபம், எலுமிச்சை தீபம் போன்ற தீபங்களை ஏற்றுவது முருகப்பெருமானுக்கு ரொம்பவே பிடித்ததாகுங்க. அதே போல் வெற்றிலை தீபத்தை தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் நம்ம ஏற்றி வழிபட வேணுங்க. மனமுருகி வெற்றிலை தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்யும்போது நம்ம நினைத்த காரியம் அனைத்துமே நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தை வர வேணுங்கிறவங்க, திருமண வரம் கைகூடி வர வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வெற்றிலை தீபத்தை ஏற்றுவதனால விரைவில் அனைத்துமே கைகூடி வருங்க. மேலுமே பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம் ஏற்றுவதற்கு முன்னாடி நம்ம வீட்டு பூஜை அறையை நம்ம சுத்தம் செய்து வைத்து கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு பூஜை அறை முழுவதும் பன்னீர் தெளித்து சுத்தம் செய்ய வேணும். வாசனையாக இருக்குமாறு நம்ம பார்த்து கொள்ள வேணுங்க. அதே போல் நம்ம வீட்டு பூஜை அறை அமைதியாக இருக்க வேணுங்க. வெற்றிலை தீபத்தை ஏற்றினாலும் நுனி இல்லாத வெற்றிலை தீபத்தை பயன்படுத்தக்கூடாதுங்க. மேலுமே வெற்றிலையில் காம்போடு விளக்கேற்றக்கூடாது. முதல்ல பனிரெண்டு வெற்றிலைகளை எடுத்துக்கொண்டு முதல் ஆறு வெற்றிலைகளை நல்லா சுத்தம் செய்து வைத்து கொள்ள வேணுங்க. அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அதன் மீது மயில் தோகை போல வட்டமாக நம்ம அடுக்கிக் கொள்ள வேணுங்க. அடுக்கி வைத்திருக்கக்கூடிய வெற்றிலைக்கு நடுவில் நம்ம தீபம் ஏற்றி வழிபட வேணும். வீட்டில் சின்ன வேல் இருந்துச்சுன்னா அதையும் வைத்து நம்ம வழிபாடு செய்யலாங்க. அதற்கு பிறகு அதில் இரண்டாவது ஆறு வெற்றிலையில் காம்புகளை கிள்ளி காம்புகளை எல்லாம் விளக்கிலிருந்த நல்லெண்ணெயில் போட்டுவிட வேணுங்க. விளக்கு எரியும் போது ஒரு நல்ல நறுமணமானது வீசும். இப்படி வெற்றிலை வழிபாடு செய்வது நல்ல பலன்களை நம்முடைய வாழ்க்கையில் பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமானுக்கு ரொம்பவே பிடித்த நாள் செவ்வாய்க்கிழமை நாளாகுங்க. இந்த நாளில் இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றுவது ரொம்பவே விசேஷமானதாகும். அதுவும் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதாவது அதிகாலை மூணு மணியிலிருந்து நாலு மணிக்குள்ளான நேரத்தில் நாம் விளக்கேற்றலாங்க. இந்த நேரத்தை தவற விட்டவங்க காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளான நேரத்தில் நம்ம விளக்கேற்றலாம். இந்த இரண்டு நேரத்தையுமே தவற விட்டவங்க மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ளான நேரத்தில் நம்ம விளக்கேற்றி வழிபடலாங்க. அதே போல் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையிலான நேரத்தில் நம்ம விளக்கேற்றுவது நன்மையை கொடுக்குங்க.
செவ்வாய்க்கிழமை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் முருகப்பெருமானையும் துர்க்கை அம்மனையும் வழிபடுவது சிறப்பான பலன்களை நம்முடைய வாழ்க்கையில் பெற்றுக் கொடுக்குங்க. செவ்வாய் கிரகத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான் ஆவார். இந்த நாளில் அவரை வழிபட்டோம் அப்படின்னா தைரியம், வீரம், மனபலம், வெற்றி மற்றும் செல்வம் போன்றவற்றை அருளுவார் அப்படின்னு பக்தர்களுடைய நம்பிக்கையாக சொல்லப்பட்டு வருதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான வேண்டி எந்த வழிபாடு, விரதம் போன்றவற்றை நம்ம செஞ்சாலும் சரிங்க, அது பல மடங்கு நற்பலன்களை நம்முடைய வாழ்க்கையில் பெற்றுக் கொடுக்கும். முருகப்பெருமானுக்கு திதி, நட்சத்திரம், கிழமை என மூன்று விதமான விரதங்களானது கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. திதி அடிப்படையில் விரதம் இருந்தால் பதினைந்து நாட்களும், நட்சத்திரம் அடிப்படையில் நம்ம விரதம் இருந்தோம்னா மீண்டும் அந்த நட்சத்திரம் வருவதற்கு ஒரு மாதம் வரைக்கும் நம்ம காத்திருக்க வேணுங்க. ஆனால் கிழமை அடிப்படையில் விரதம் இருப்பது குறுகிய கால விரதம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த விரதத்தை நம்ம கடைபிடிப்பதனால சீக்கிரமாகவே அதனுடைய பலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. செவ்வாய் பகவான் வீடு, நிலம், சொத்து போன்றவற்றுக்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகம் ஆவார். செவ்வாய் பகவானை வழிபட்டோம்னா வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது உண்டாகுங்க. அதை விட முக்கியமானதாக சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான் ரத்தம் சம்பந்தமான நோய்களுக்கு காரணமானவர் ஆவார். இவரே உடல் வலிமை, தைரியம் போன்றவற்றை தரக்கூடிய கிரகமாகவும் சொல்லப்படுறாருங்க. அங்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் பகவானை முருகப்பெருமானுடைய திருநாமங்கள்ல ஒன்றான குமாரன் என்ற திருநாமத்தினாலேயே அழைக்கப்படுறாரு. அதனால தான் செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் ஒரே நேரத்தில் ஒன்றாக நம்முடைய மனதில் நினைத்து கொண்டு மனதார வேண்டிக் கொண்டு வழிபட்டோம் அப்படின்னா அதனுடைய பலன்களானது சீக்கிரமாகவே கிடைக்குங்க. திருமண யோகத்தை தருபவரும் இவர்தாங்க. தடைப்பட்ட திருமணம் இனிதே நடைபெறும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுது. மேலுமே செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து முருகப்பெருமானை நம்ம வழிபடுவதனால செவ்வாய் கிரகத்தால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பாதிப்புகளும் குறைந்து விடுங்க. அது மட்டும் இல்லாமல் சில குறிப்பிட்ட வழிபாடுகளை நம்ம செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய செவ்வாய் ஓரையின் நேரமான காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான காலத்தில் செய்யும்போது அதற்கு விரைவான பலன்களானது கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. நம்ம என்ன நினைத்து இந்த வழிபாட்டை செய்கிறோமோ அந்த வேண்டுதலானது நிச்சயமாக நிறைவேறுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றம் என்பது இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே வாழ்க்கையை மாற்றக்கூடிய சிறப்பான வழிபாடுகளில் ஒன்றாக இந்த வழிபாடானது சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமை நாளில் ஆறு வெற்றிலைகளை நம்ம எடுத்து விசிறி போல தட்டில் நம்ம பரப்பி வைக்க வேணுங்க.
ஆறு வெற்றிலை நுனிப்பகுதியிலும் வெளிப்புறமாக இருப்பது போலவும் அடிப்பகுதி உட்புறமாக இருப்பது போலவும் நம்ம வைக்க வேணும். அந்த வெற்றிலைகள் ஒன்றின் மீது ஒன்று படும் வகையில் நம்ம வைக்க வேணுங்க. இந்த ஆறு வெற்றிலைகளுமே பூ வைத்து மத்தியில் ஒரு அகல் விளக்கை நம்ம ஏற்றி வைக்க வேணும். நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம விளக்கேற்ற வேணுங்க. அந்த விளக்கில் கிள்ளி வைத்திருக்கக்கூடிய வெற்றிலை காம்புகளை போட்டு தீபம் ஏற்ற வேணுங்க. அந்த விளக்கானது ஆறு வெற்றிலைகளுமே இருக்கும் பாரு விளக்கை ஏற்ற வேணுங்க. அதற்கு பிறகு முருகப்பெருமான மனதார நினைத்து உங்களுடைய வேண்டுதல்களை சொல்லி நீங்கள் வழிபட வேணும். இந்த விளக்கு நீங்கள் அரை மணி நேரமாவது பூஜை அறையில் எரியும்படி பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. வெற்றிலை மட்டும் இல்லைங்க, செவ்வாய்க்கிழமை நாளில் வீட்டு பூஜை அறையில் சாட்கோண கோலம் போட்டு அதன் மீது நீங்கள் ஆறு நெய் விளக்குகளை ஏற்றியும் வழிபடலாம். இப்படி விளக்கேற்றுவதால் அந்த ஆறு விளக்குகள்லையுமே முருகப்பெருமானுடைய ஆறு முகங்கள் எழுந்தருளி நமக்கு அருள் புரிவார் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. மேலும் பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக இரண்டு வாழைப்பழங்கள் இல்லைன்னா சர்க்கரை கலந்த பால் என எது வேணும்னாலும் வைத்து வழிபடலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.